வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் ரமேஷ், மஞ்சு ரமேஷ், மாஸ்டர் மீடியா. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கடி. ஆமாங்க, இந்த ப்ரோக்ராம் பேர் வந்து புதுசாக ஒரு கடி. ஆமாம், இன்றைக்கி என்ன கடி அப்படின்னா, ஒரு புருஷன் அவர் வந்து தினமும் அவங்க ஒய்ஃப்கிட்ட வந்து எதையாவது சொல்லி, அதாவது தப்பு பண்ணி மாட்டிக்குவார். அந்த அம்மாவை பிடிச்சி நல்ல காய் காயின்னு காய்ச்சிடுறாங்க. இது இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி புலம்பியிருக்காங்க, இந்த மாதிரி டெய்லி என் பொண்டாட்டிக்கிட்ட நான் மாட்டிக்கிறேன், அவர்கிட்ட வந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நானும் எப்படி இல்லாமோ பொய் சொல்லி பார்க்குறேன், ஆனால் மாட்டிக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னையா நீ இப்படி இருக்க, வா ஒரு புத்தகம் இருக்குது, ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்காரு, பொண்டாட்டியிடம் பொய் சொல்லி தப்பிப்பது எப்படி அப்படிங்கிற புக்கு இருக்குது, அதை பார்த்து படித்து தான் நான் வந்து தப்பிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னையா சொல்கிற, இது முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா, எனக்கு அதை வாங்கி கொடு அப்படின்றாரு. சரி, ரெண்டு பேரும் புத்தகத்தையும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இவர் ரொம்ப தைரியமாட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள் வந்து பொய் சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் என்னன்னா மாட்டிக்கிறார். ஒரு நாள் பார்க்குறாரு, ரெண்டு நாள் பார்க்குறாரு, எல்லா விஷயமும் பொய் சொல்லி மாட்டிக்கிறாரு. உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவர் அவரோட ஒய்ஃப்கிட்ட போய், நீ என்னதான் நினச்சிருக்கிற, இந்த நானும் ஒரு 1000 ரூபாய்க்கு புத்தகத்தை வாங்கி அதை நல்லா படிச்சுக்கிட்டு அவன்கிட்ட பொய் பொய்யா சொல்கிறேன், ஆனால் நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறியே அப்படின்னு, அந்த புத்தகத்துக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்ன உடனே, இந்த புத்தகத்தை நீங்கள் வீட்டில் தானே வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னுச்சு அந்த அம்மா. அப்போ தான் இவருக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த புத்தகத்தை நானும் தான் படிக்கிறேன் அப்படின்ன உடனே இவருக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. என்னன்னா, இவர் புத்தகத்தை படிச்சுட்டு வச்சுட்டு போயிடுறாரு. அந்த அம்மா எடுத்து அதை படிச்சுக்கிட்டு இவர் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்கிறாங்களோ அதையெல்லாம் அதில் கண்டுபிடிச்சிடுறாங்க. இதான் நடந்திருக்கு. அதாவது புத்தகத்தை வாங்க தெரிஞ்சவருக்கு அந்த புத்தகத்தை வந்து ஒய்ஃப் கண்ணில் படாமல் மறைச்சி வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஞானம் இல்லை. பொதுவாக என்னென்னா, நாமெல்லாம் வந்து பொய் சொல்லுவோம், ஆனால் மாட்டிக்குவோம். காரணம் என்னென்னா, நாமெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரு ஒரு சிங்கிள் டிகிரி அந்த மாதிரி தான். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா டபுள் பிஹெச்டி, ட்ரிபிள் பிஹெச்டிலாம் முடிச்சிருப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட வந்து எஸ்கேப் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் வேஸ்ட்டாட்டு இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வாங்கி படித்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே.